Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக முத்தழகு சீரியல் பயங்கர நெகட்டிவிட்டியோட போயிட்டுருக்கு. என்னடா இது சீரியல் இப்படி போகுதே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பானது. ஆனால் ஃபைனலாக வந்த ப்ரமோ வந்து கொஞ்சம் சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுத்துச்சு. ஏன்னா பூமி முத்தழகு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கப்பல். ரெண்டு மனைவி கான்செப்ட் அப்படின்னாலும் இந்த இடத்துல வந்து முத்தழகு மட்டும்தான் எனக்கு மனைவி அப்படின்னு பூமி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஹஸ்பண்டாக வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது இங்கே அஞ்சலி இவ்வளோ தப்பு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட கன்சீவாக இருக்கேன், வாழ்ந்துட்டேன் பூமி கூட அப்படின்னு சொன்னாங்க, கன்சீவாக இருக்கேன்னு சொன்னாங்க, குழந்தைய மாற்றுனாங்க. இவ்வளோ விஷயங்கள் அடுக்கு மேலே அடுக்கு தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க மாட்டாமையே இருக்காங்களே அப்படின்ற கோபம் எல்லார் மனசுலையுமே இருந்துட்டு இருந்துச்சு. ஃபைனலாக அதுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. எஸ், நம்ம முத்தழகுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. நான் கூட கோர்ட்டு தீர்ப்பு வந்த உடனே முத்தழகு வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்களே அப்படின்னு யோசித்தேன். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூமியோட வீட்டில் இருக்க மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் வந்தது. என்னடா நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் வந்து உண்மையை எல்லாத்தையுமே முத்தழகு கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனால் முத்தழகு வந்து இப்போதைக்கு உண்மையை சொல்லலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். வீட்டில் தன்னோட குழந்தை மீனாட்சி தான் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி வாயாலேயே அதை வர வைக்கிறதுக்கான முயற்சியா என்னன்னு தெரியல. பூமியோட வீட்டுக்கும் போயிடுறாங்க. அவங்களோட வீட்டுக்கு பூமி கூட. வெயிட் பண்ணி பார்க்கலாம். செம்ம மாசான எபிசோட்ஸ் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. ஃபைனலாக முத்தழகுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, பூமி தப்பு பண்ணலை அப்படின்ட்டு. இப்போது சரவணனோட அம்மா கிட்டேயும் பேசி சரவணனை அவங்க அம்மாவை ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பூமி கிட்ட உண்மையை சொல்லுவாங்களா இல்லை பூமி கிட்டேயும் மறைப்பாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்கமிங் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் இருக்குது.